அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்குங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலங்க தேங்காய் ஏலம் நடந்ததுங்க. அதனுடைய விலை நிலவரங்களை பற்றி பார்க்கலாமுங்க. இன்றைக்கி தேதி 29/9/2025ங்க. எப்போவுமே வார வார திங்கக்கிழமை அன்னைக்குங்க நம்ம கொடுமுடியிலிருந்து சாலைப்புதூர்லேருந்து தென்னிலை போகிற சாலையில் பார்த்தீங்கன்னா கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடம் செயல்பட்டு இருக்குதுங்க. அங்கே வந்து காலையில் நேரமே தேங்காய் ஏலம் நடக்குங்க. விவசாயிங்க வந்து நேரடியாக தேங்காய் கொண்டாந்து குட்டான் குட்டான கொட்டி வச்சிருவாங்க. வியாபாரி வந்து ஒவ்வொரு குட்டானுக்கும் வந்து தேங்காய் பார்த்து பார்த்து விலை குறிப்பாங்க. எந்த வியாபாரி அந்த குட்டானுக்கு அதிக விலை குறிச்சிருக்காங்களோ அந்த வியாபாரிக்கு அந்த லாட்டை வந்து அலாட் பண்ணிடுவாங்க. வாங்க, இன்றைக்கி எவ்வளோ தேங்காய் வந்தது, என்ன விலைக்கு விற்றுதுன்னு பார்க்கலாமுங்க. இன்றைக்கி மொத்த தேங்காய் வரத்து பார்த்தீங்கன்னா 14,000 தேங்காய்கள்ங்க. இதில் தேங்காய் தரத்துக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 59 ரூபாயில் இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ 70 ரூபாய் 99 காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. கண்டிப்பாக அந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு தெரியுங்க. அதனாலங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. மேலுங்க தேங்காய் வந்து இனி வரும் காலங்களில் வந்து விலை கூடுமா, இல்லை இப்படியே இருக்குமா, இல்லை இறங்குமா அப்படின்னு உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். ஏன்னா விவசாயிகள் வியாபாரிகள் வந்து நீங்கள் கண்டிப்பாக கலந்து பேசிக்குவீங்க. அவங்க என்ன கருத்து சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்கள் கீழே சொன்னால் தான் மற்ற இடத்துல நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்க முடியுங்க என்ன நிலவரம் போயிட்டு இருக்குது அப்படின்னு. அதனாலங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.